அதிபர் ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க் இடையே கடந்த சில மாதங்களாகவே மோதல் போக்கு இருந்து வருகிறது. எலான் மஸ்க் முதலில் ட்ரம்ப் நிர்வாகத்தில் டாஜ் துறையில் இடம்பெற்றிருந்தார். இருப்பினும் இதனால் அவருடைய நிறுவனங்களில் கவனம் செலுத்த முடியாததால் டாஜ் துறையில் இருந்து அவர் விலகினார். இதற்கிடையே பிக் பியூட்டிஃபுல் என்ற மசோதாவை ட்ரம்ப் நிர்வாகம் கொண்டு வர முயன்றது. இதை கடுமையாக விமர்சித்து எலான் மஸ்க் கருத்துக்களை தெரிவித்தார். இதன் காரணமாக ட்ரம்ப் எலான் மஸ்க் இடையே மோதல் வெடித்தது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பே இரு தரப்பிற்கும் இடையே முதலில் மோதல் வெடித்தது. அப்போது மிக கடுமையான கருத்துக்களை இரு தரப்பும் சொல்லிக் கொண்டன. பிறகு சில காலம் இரு தரப்பும் அமைதியாக இருந்தனர். இந்த சூழலில் மீண்டும் ட்ரம்பின் மசோதாவை எலான் மஸ்க் சாடியிருந்தார். ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க் இதில் ஒருவர் வாய் திறந்தால் கூட சர்வதேச சந்தைகள் ஊசலாடுகிறது. ஆனால் இருவருமே மாறி மாறி பேசி வருவதால் முதலீட்டாளர்கள் கவலையடைந்துள்ளனர். இப்போது அமெரிக்காவில் செலவுகள் மிக அதிகமாக போய்கொண்டிருக்கின்றன என்றும் வரி கட்டணம் குறைக்கப்பட வேண்டும் எனவும் கூறிய மஸ்க், இந்த நிலை தொடர்ந்தால் நான் புதிய அரசியல் கட்சி தொடங்க எண்ணுகிறேன் என்று கூறினார். இதற்கு பதிலடியாக ட்ரம்ப் மிகவும் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். எலான் உன் டெஸ்லா நிறுவனத்தை மூடி தென் ஆப்பிரிக்காவுக்கு திரும்பி போக வேண்டிய நாள் வரும் என்று ட்ரம்ப் எச்சரித்தார். இதற்கு முன் ட்ரம்பும் மஸ்கும் நெருக்கமான உறவில் இருந்தனர். ஆனால் தற்போது அரசின் எலக்ட்ரிக் வாகன ஊக்கத்தொகைகளை மஸ்க் ஆதரிப்பதும் ட்ரம்புக்கு விருப்பமில்லை. ட்ரம்ப் இதை ஒரு பெரிய ஆபத்தாக பார்க்கிறார். அவரின் கருத்தில் அமெரிக்க பணம் வீணாக செலவழிக்கப்படுகிறது. மேலும் ட்ரம்ப் தன்னுடைய ட்ருத் சோஷியல் இணையத்தில் இனி ராக்கெட் ஏவுதல்கள், செயற்கைக்கோள் திட்டங்கள், எலக்ட்ரிக் கார்கள் எந்த ஒன்றும் தேவையில்லை. அவற்றை நிறுத்திவிட்டால் நம் நாட்டுக்கு மிகப்பெரிய தொகை சேமிக்க முடியும் என்று கூறியுள்ளார். மஸ்க் இதற்கு பதிலளித்து, நாம் வளர்ந்து வரும் தொழில்துறைகளுக்கு ஆதரவு தர வேண்டும். இத்தனை ஆண்டுகளாக நான் எலக்ட்ரிக் வாகனங்களை ஊக்குவிக்க முயன்றதற்கு பின்னே பெரும் சிரமங்கள் இருந்தது. இப்போது அரசு உதவி பெறுவது தவறு அல்ல என்றார். இவர்கள் இருவரின் கருத்து வேறுபாடு நாளுக்கு நாள் அதிகமாகிறது. மஸ்க் தற்போது அரசியலிலும் தனக்கு இடம் பிடிக்க முயற்சி செய்வதாகவும் செய்திகள் வந்துள்ளன. இருவரின் போராட்டம் வெறும் வார்த்தைகளுக்கு மட்டுமல்ல. டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் போன்ற நிறுவனங்களில் முதலீடு செய்துள்ள நிதி நிறுவனங்கள், பங்கு வியாபாரிகள் இச்சம்பவத்தை கவலையுடன் பார்க்கின்றனர். இந்த ஊக்கத்தொகைகள் நிறுத்தப்பட வாய்ப்பு இருப்பதால் வாகன உற்பத்தி நிறுவனங்கள் கவலையடைந்துள்ளன. ரிப்பப்ளிகன் செனட்டர்கள் கொண்டு வரும் சட்டங்கள் எங்கள் தொழில்களை மூட வைக்கும், வளர்ச்சியடைந்த தொழில்களை அழிக்க நினைக்கிறார்கள். இது ஆபத்து என்று மஸ்க் வலியுறுத்தினார். இந்த வாக்குவாதம் உண்மையில் எங்கு முடியும் என்பது தெரியவில்லை. ஆனால் இருவரும் தங்களுடைய ஆதரவாளர்களிடம் பெரும் தாக்கம் செலுத்தும் வகையில் பேசுகிறார்கள். ஒரு பக்கம் ட்ரம்ப் அமெரிக்க பணம் சேமிக்க வேண்டும் என்று வாதாடுகிறார். இன்னொரு பக்கம் மஸ்க் தொழில்நுட்ப வளர்ச்சி தொடர வேண்டும் என வலியுறுத்துகிறார்.
மக்கள், தொழில் முதலீட்டாளர்கள், அரசியல் தலைவர்கள் அனைவரும் இந்த விவகாரத்தையும் பதற்றத்துடன் கவனித்து வருகின்றனர். எது நடந்தாலும் இந்த நிகழ்வு எதிர்கால எலக்ட்ரிக் வாகன திட்டங்களுக்கும் அமெரிக்காவின் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.